தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
வேதமும் வேதத்தின் அந்தமும் அந்தத்தின் மெய்ப்பொருளாம் பேதமும் பேதத்தின் மார்க்கமும் மார்க்கப் பிணக்கறுக்கும் போதமும் போத உருவாகி எங்கும் பொதிந்த விந்து நாதமும் நாதவண்டார்க்கு வேண்டாமரை நாயகியே ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பாள் இங்கு வாராது இடர் என்று சுடரில் ஒளிரும் அன்னையை சுந்தர தேவியை வணங்கி மகிழ்கின்றோம். கலைவாணியவள் கருணையின் ஊற்று, காரிருள் நீக்கிடும் ஒளி, காரிய சித்தியருளும் கலை. கலைகளின் விழாவாம் நவராத்திரி நன்னாளில் கடை மூன்று நாட்கள் கலைமகளாம் சரஸ்வதியை கொண்டாடி மகிழ்கின்றோம். அந்த சரஸ்வதி தேவியின் அருளை பெற்றவர்கள் ஏராளம். ஆய கலைகள் அறுபத்தி நான்கு என்று சொல்லுகிறோம். அந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் தனக்குள்ளே வைத்திருப்பவள் சரஸ்வதி. மணிமேகலை காப்பியத்திலே அமுத சுரபியை அளித்தது சிந்தாதேவி என்று சொல்கிறார்கள். இந்த சிந்தாதேவி யார்? இவள் கலைமகள் சொரூபம். ஒரு முறை பெண்ணையாற்றின் கரையில் அமைந்துள்ள திருவாமாத்தூர் என்கிற சிவத்தலத்தின் மீது ஒரு கலம்பகம் பாடினார்கள் இரட்டை புலவர்களான இளஞ்சூரியனும் முதுசூரியனும். அந்த கலம்பக பாடலில் ஒரு பாடலில் ஆற்றின் மேற்கரையில் கோயில் அமைந்திருப்பதாக தவறாக பாடிவிட்டார்கள். இப்பிழையை இந்நூல் அரங்கேற்றத்தின் போது பிறர் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அவர்கள் கலைவாணி மீது தீராத நம்பிக்கை கொண்டு எங்கள் நாவில் உள்ள கலைமகள் பொய் சொல்ல மாட்டாள் என்று புலவர்கள் கூறி அந்த இறைவியை தியானித்திருக்கின்றார்கள். அன்றிரவு கடுமையான மழை பெய்கிறது, நடுங்குகின்ற குளிர். ஆனால் அவர்கள் அந்த குளிரிலும் அன்னை கலைமகளை அவர்கள் தியானித்த வண்ணமே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாக்கை நிறைவேற்றுவதற்காக மழையில் ஆறு திசை மாறி ஓடத் தொடங்கியது. புலவர்களை காப்பாற்றும் பொருட்டு அன்னையே ஆற்றின் திசையோட்டத்தை மாற்றினாள் என்று சொன்னால் கலைமகளின் கருணையை என்னென்பது. புராணங்களில் மட்டுமல்ல, நம்முடைய இலக்கியங்களிலும் அன்னையின் அருளை பற்றி ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு சில செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே திருமலைராயன் என்ற மன்னன் தமிழ் புலவர்களை போற்றி வந்தவன். இவனது அரசவை புலவர் ஆசுகவி பாடுவதில் வல்லவர், கொஞ்சம் அகங்காரமும் கொண்டவர். தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற எண்ணத்தில் கவி காளமேகத்திற்கு சபையிலே சரியான இருக்கை கொடுக்கவில்லை. இதைக் கண்ட கவி காளமேகம் நெஞ்சுருகி வழிபட்டார் கலைமகளை. அரசனின் இருக்கைக்கு இணையாக அவள் அருளால் ஓர் உயரிய இருக்கை வந்தது அப்போது காளமேகத்திற்கு. அந்த சூழலில் அவர் பாடிய பாடல், வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று கல்விக்கும் கலைகளுக்கும் உரிய கடவுளாக போற்றப்பெறும் தெய்வம் கலைமகள். கலைமடந்தை, நாமடந்தை, நாவின் கிழத்தி, சொல்லின் கிழத்தி, வெண்டாமரை செல்வி போன்ற பெயர்களால் இலக்கியங்களில் புகழப்பெறுகின்றாள் கலைமகள்.